நண்பர்களே வணக்கம். இதுவரைக்கும் நம்ம பார்த்துருக்க எபிசோடுகள் பராசக்தி என்ற படத்தின் திரைக்கதை அமைப்பிற்காகவும் அந்த படத்தின் விமர்சனத்துக்காகவுமே நாம் உண்டாக்கப்பட்ட இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை இது எப்படிப்பட்டதாய் நாம் எடுத்திருக்க வேண்டும் என்று ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இவர் இவைகளின் மூலம் இந்த தமிழகத்திற்கு கிடைத்த நன்மை என்ன, இதைத்தான் நாம் கூறப்போகிறோம். இதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முதலாவது பெரியார் அவர்கள், இரண்டாவது அண்ணா அவர்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து இந்த தமிழகத்தை ஆளும் சூழ்நிலையை உண்டாக்கி கொண்டார்கள். அதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன என்றால், இவர்கள் பிரிவதை நேற்று பார்த்தோம். இவர்கள் பெரியாரின் கொள்கை ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு சுயமரியாதை ஏற்படுத்தி வே ஏற்படுத்த வேண்டியது. அவனுக்கு இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய சகல சிந்தனையும் அவன் மனதில் இருக்க வேண்டும் என்பது. இந்த சிந்தனை தனி மனிதனுடைய சிந்தனை. இது சேகுவேராவின் தனி மனித சிந்தனை. ஒரு ஒரு நாட்டிற்கும் சென்று அந்த நாட்டின் மக்கள் விரும்பாத ஒரு நாட்டிற்கு செல்லும் பொழுதுதான் அவர் மா அவர் கொலை செய்யப்பட்டார். அவர் காட்டி கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அப்பேற்பட்ட சிந்தனை தான் பெரியார் செய்வது. இன்றைக்கு பெரியார் செய்யக்கூடிய அந்த பெரியார் அன்றைக்கு செய்யக்கூடிய அந்த செயல்கள் தமிழகத்திற்கு வேண்டுமென்றால் அது பெரிய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கலாம். பிற மாநிலங்களில் அவர் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர் அல்ல. அதே போல் சேகுவேராவை விட்டு பிடல் காஸ்ட்ரோ தனித்து என்ன செய்தார் என்றால், அந்த மாநிலத்தை, அந்த நாட்டை, கியூபா நாட்டினுடைய மொத்த பொருளாதார சூழ்நிலையை மாற்றக்கூடிய தலைமை பொறுப்பிற்கு வந்து அதை சட்டமயமாக்கி அமெரிக்கா போன்ற வல்லரசு வல்லரசுகளின் பற்களிலே குடையக்கூடிய ஒரு புழுவாக மாறிவிட்டார். இந்த ஒரு சூழ்நிலையை அண்ணா இன்றைக்கு இந்திய என்னும் தேசத்திலே, தமிழகம் என்னும் மாநிலத்திலே உருவாக்கியிருக்கிறார். அதுதான் சட்டமயமாக்கல். இவர் எதையெல்லாம் மத்திய அரசாங்கத்திடமிருந்து போராடி பெற வேண்டும் என்று கூறுகிறாரோ அதையெல்லாம் சட்டமாக்குவதற்கு மத்திய அரசாங்கத்தின் துணையோடு மாநில அரசாங்க சட்டசபையில் அவைகளை சட்டமாக்க வாய்ப்பு இருக்கிறது. சட்டமாக்கினால் அதன்படி அந்த சட்டத்தின் படி செய்கிறவர்களை அவர்கள் நியாயமானவர்கள் என்றும், சட்டத்திற்கு புறம்பாக செய்கிறவர்களை குற்றவாளிகளாகவும் தீர்க்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்குகிற வேலையை அன்றைக்கு பிடல் காஸ்ட்ரோ கியூபாவை ஆண்டது போல இன்றைக்கு தமிழகத்தை ஆளுவதற்கு ஒரு முயற்சி செய்து அவர் தேர்தலை சந்திக்கிறார். இப்பொழுது தேர்தலை எப்படி சந்தித்தார், எந்தெந்த வகையில் எந்தெந்த சட்டம் இந்த நாட்டிற்கு அவர் போட்டார், பெரியார் இந்த சட்டங்களை எல்லாம் எப்படி அவர் இதை மக்கள் மனதிலே திணிக்க நினைத்தார் என்பதை இப்பொழுது நான் கூறுகிறேன்.
திரு அண்ணாதுரை அவர்கள், அவருடைய பெயர் அறிஞர் சி நா அண்ணாதுரை. அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதலமைச்சராக பதவியேற்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது மக்களுக்கு அளித்த முக்கிய வாக்குறுதிகள், கொள்கை உறுதிமொழிகள். அண்ணா முதலமைச்சராக அளித்த முக்கிய வாக்குறுதிகள் என்னவென்றால், இந்தி கட்டாயமாக கட்டாயத்திற்கு முற்றுப்புள்ளி. அது மத்திய அரசாங்கத்திடமிருந்து வரக்கூடிய ஒரு பெரிய அச்சுறுத்தல், அதை முற்றுப்புள்ளி வைத்தார். தமிழக இந்தி கட்டாயம், தமிழகத்தில் இந்தி கட்டாயமாக இருக்காது என்று அவர் தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தார். தமிழ் ஆங்கிலம் போதுமான மொழி, உரிமை காக்கப்படும் வகையில் இதை நாம் மாநிலத்தில் உண்டாக்குவோம் என்று உறுதி கூறினார். தமிழ் அடையாளம், மாநில பெயர் மாற்றம். அப்பொழுது மெட்ராஸ் மாநிலம் என்று இருந்தது. மெட்ராஸ் மாநிலம் என்று சொல்வதை விட மாகாணம் என்று இருந்தது. அதை தமிழ்நாடு மக்களின் சுயமரியாதை இன அடையாளம் என்று கூறி தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்து உண்டாக்கினார். இது அவருடைய தேர்தல் வாக்குறுதியிலே உள்ளது. ஏழைகளுக்கான அரிசி விலை குறைப்பு. ஏழைகள், அவர் வார்த்தையிலே ஏழைகள் இருக்கக்கூடாது என்பதை அவர் பொதுவான பொதுக்கூட்டங்களில் பேசுவார். ஆனால் அவர் பேசிய பேச்சுக்களில் ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருக்கிறான் என்று சொல்வார். அந்த இறைவனுக்கே ஒரு ரூபாய் விலைக்கு அரிசி படியளத்தார். ஒரு ரூபாய் அரிசி, இலவசமாக அல்ல, ஒரு ரூபாய். ஏனென்றால் அன்றைக்கு இந்த அரிசியை மத்திய அரசாங்கத்திடமிருந்து பெற்றுதான் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதனால் அதற்கு ஒரு ரூபாய் விலை நிர்ணயித்தார். இன்றைக்கு அந்த அரிசி இலவசமாக கொடுக்கப்படுகிறது. இது மனித உரிமை பார்வையில் மிகவும் சிறந்ததாக கருதப்பட்டது. சுயமரியாதை திருமணங்கள். சுயமரியாதை என்றால் வேறொரு பெண்ணும் வேறொரு இனத்தின் மாப்பிள்ளையும் வேறொரு இனத்தின் மாப்பிள்ளையும் வேறொரு இனத்தின் பெண்ணும் இருவரும் இணைந்து செய்யக்கூடிய சட்டபூர்வமான திருமணங்களுக்கு புரோகிதர்களை பயன்படுத்த மாட்டார்கள். புரோகி புரோகிதர் இன்றி செய்யக்கூடிய திருமணங்கள். இதற்கு அரசாங்கம் அந்த பதிவு செய்வதற்கு ரிஜிஸ்டர் என்று சொல்லக்கூடியவர்கள் பதிவு செய்ய ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்தார். மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான அரசு. சாஸ்திரம், ஜாதி அடக்குமுறைக்கு அரசு ஆதரவு இல்லை. இதுதான் பெரியார் அரசியல் பகுத்தறிவு என்று கூறி ஜனங்களுக்கு அங்கே அங்கே போய் தங்களுடைய உரைகளை உரைத்து கொண்டிருந்தார். ஜாதி அடிப்படையிலான இழிவுகளை அகற்றல். முதலாவது ஜாதி பெயர், ஜாதி அடையாளம் அரசு நிர்வாகத்தில் ஊக்குவிக்கப்படாது.
சமூக நீதி, திராவிட கொள்கை இவை இரண்டு மட்டுமே அரசு அடையாளங்களில் இருக்க வேண்டும் என்று தேர்தல் வாக்குறுதியாக வைத்தார். அதை சட்டமாகவும் ஆக்கினார். கல்வி, சமூக முன்னேற்றம். கல்வி எல்லோருக்கும், பின்தங்கிய சமூகங்களுக்கும் வாய்ப்பு. மரண தண்டனைக்கு எதிரான மனிதநேய கண்ணோட்டம். மரண தண்டனைக்கு எதிரான கருத்து. மனித உரிமை மையமான அரசு. ஆடம்பர ஆட்சிக்கு அவர் எப்பொழுதும் துணை போனது அல்ல. அரசு விழாக்களில் தேவையற்ற செலவை குறைத்தார். எளிமையான முதலமைச்சர் என அவர் பெயர் எடுத்தார். மத்திய மாநில உரிமைகள், வடமாநில அதாவது மத்திய அரசாங்கத்தால் மாநில உரிமைகள் பறிக்கக்கூடாது, தமிழ்நாட்டின் குரல் டெல்லியில் ஒலிக்க வேண்டும், இது போன்ற சிந்தனைகளோடு செயல்பட்டார், ஒலிக்கவும் செய்தார். முக்கியமான உண்மை, அண்ணா சொன்னது மட்டுமல்ல, செய்தார். வாக்குறுதி, விளம்பரம், வாக்குறுதி, ஆட்சி கொள்கை. ஆனால் அண்ணா சொன்னதை செய்த தலைவர் என்று இன்றும் பேசப்படுகிறார். அண்ணா சொன்னதை செய்த தலைவர் என்று இன்றும் பேசப்படுகிறார். இது மாபெரும் அண்ணாவின் ஒரு பெரிய சாதனை. இந்த சாதனையை நிகழ்த்தக்கூடிய வரிசையில் அடுத்து சுமார் இரண்டு ஆண்டுகளில் அவர் நோய்வாய்ப்பட்டு அமெரிக்கா செல்லக்கூடிய சூழ்நிலையில் இங்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய நிலை வருகிறது. அதை நாளைக்கு விவரிப்போம்.